நம்ம Sun TV பிரபலங்கள் 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா கப்பிள்ஸா அவங்களோட pregnancy வீடியோ பிளஸ் வளைகாப்பு வீடியோ அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து அவங்களோட பிரெக்னன்சியை செலிப்ரேட் பண்ற மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட அதுதான் இன்னைக்கு வைரலா இருக்கு. இன்னொரு செலிபிரிட்டி கப்பலும் அவங்களுக்கு குழந்தையே பிறந்த பிறகு அவங்களோட மெட்டர்னிட்டி போட்டோ ஷூட்டை வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் நம்ம Indraja கார்த்திக் கப்பல் அப்படின்னு சொல்லலாம். முழுமையா இந்த வீடியோல என்னென்ன நடந்தது அப்படின்றத இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸா பார்க்கலாம். Sun TV ல ரொம்பவும் பிரபலமா போன ஒரு சீரியல் அப்படின்னா அது sundari serial சொல்லலாம். கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேல இந்த சீரியல் வந்து போச்சு. இந்த சீரியல்ல லீட் ஆக்ட்ரஸா நடிச்சவங்க தான் கேப்ரியலாஸ். கரெக்டா sundari serial முடிகிற நேரத்துல தான் நடிகை கேபி அவங்களோட பிரெக்னன்சியுமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சமூக வலைத்தளங்கள்ல. ஆஃப்டர் pregnancy கூட இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த சீரியலையும் நடிக்கல. இவங்களுக்கு பேஷனேட்டா இருக்கக்கூடிய போட்டோகிராஃபி, வீடியோ எடுக்கிறது, ஆக்டிங் கிளாஸ் சொல்லி கொடுக்கறதுன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா முழுக்க முழுக்க எப்பொழுதுமே மாடர்ன் ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. முதல் முறையா சாரி கட்டி பிளாக் சாரில அவங்களோட pregnancy பம்ப் தெரியுற மாதிரியான போட்டோஸ் எடுத்து அண்ட் இவங்க ரொம்ப பிரபலமானது கடுதாசி அப்படின்ற ஒரு வீடியோஸ் மூலமா தான் அந்த வீடியோஸுமே பதிவிட்டிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல செம்ம ட்ரெண்டிங்கா இருக்கு. அண்ட் கேபிக்கு pregnancy க்ளோ வந்துருச்சு அப்படின்னு பல ரசிகர்களுமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் டைம் வழக்கம் போல ஒரு நெகட்டிவிட்டியும் இருக்கு. என்னது இது, வயிறு தெரியுற மாதிரி எல்லாம் போட்டோ போடுறீங்க, இதெல்லாம் இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சா, கேபி சுந்தரி சீரியல்ல எவ்வளவு வந்து அடக்கமா நடிச்சிருந்தீங்க, நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டே தாங்க இருக்காங்க. ஆனா இது எதுக்குமே செவியே கொடுக்காம நம்ம கேபி அழகா அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் Sun TV ல ரொம்பவும் பிரபலமா போன இன்னொரு சீரியல் அப்படின்னா அது வானத்தை போல சொல்லலாம். ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்டான இந்த சீரியல்ல நம்ம அண்ணன், அதாவது நம்ம சின்ராஸ் இருக்கார் தெரியுமா, அவருக்கு முதல் முதல்ல பிரீத்தி அப்படின்றவங்க கிட்ட தான் கல்யாணம் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் கேரக்டர் வந்து மாத்துவாங்க. அந்த பிரீத்தி வந்து இப்போ Sun TV ல வேற ஒரு சீரியலும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கப்பல் அவங்களோட பிரெக்னன்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது பிரீத்தி வந்து கிஷோர் அப்படின்ற ஹீரோவை தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கிஷோர் யாரு அப்படின்னா பசங்க, கோலி சோடா போன்ற திரைப்படங்கள்ல ஹீரோவா நடிச்சவர் தான் நம்ம கிஷோர். ஃபர்ஸ்ட் லீடா பண்ணிருப்பாரு. இவர் தான் பிரீத்தியை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிருப்பாரு. இவங்களோட திருமணம் டைம்ல செம்மையா நெகட்டிவிட்டி வந்தது. காரணம் இவங்களோட வயது வித்தியாசம் அப்படின்னே சொல்லலாம். கிஷோரை விட பிரீத்தி வந்து 4 வயது பெரியவங்க. இதனாலேயே நிறைய நெகட்டிவிட்டி வந்தது. அது என்னது இது, இதெல்லாம் ட்ரெண்டா மாறிடுச்சா, இவ்வளவு வயசு வித்தியாசத்தை வந்து கல்யாணம் பண்றீங்க, இந்த கல்யாணம் எவ்வளவு நாளைக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இன்டர்வியூஸ்ல வந்து ரொம்ப வருத்தப்பட்டுமே வந்து கிஷோர் பிரீத்தி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இப்போ யார் யாரெல்லாம் நெகட்டிவா பேசினாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த கப்பல் ரொம்ப ஒத்துமையா வாழ்றது மட்டும் இல்லாம அவங்களோட பிரெக்னன்சியும் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த பல பேருமே அவங்களோட வாழ்த்துக்களை பிரீத்தி அண்ட் கிஷோர் கப்பலுக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதே வானத்தை போல சீரியல்ல செகண்ட் லீட் ஆக்டரா நடிச்சவர் தான் வந்து கார்த்திக். கார்த்திக்கும் கடந்த வருடம் காயத்ரி அப்படின்ற பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ அந்த கார்த்தி காயத்ரி கப்பலும் அவங்களோட பிரெக்னன்சில வளகாப்பு நடந்த விஷயத்தை தான் அவங்களோட Instagram பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. வளகாப்பு டைம்ல டான்ஸ் ஆடுறது, போட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட Instagram பக்கத்துல பதிவிட்டு அந்த சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்தா பலரும் வந்து அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு செலிபிரிட்டி கப்பலான indraja Karthik அவர்களுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த ஆண் குழந்தை பிறந்த பிறகுதான் இவங்களோட மெட்டர்னிட்டி போட்டோ ஷூட்டை வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரவிவர்மா பெயிண்டிங் மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு போட்டோ ஷூட் தான் எடுத்து அதை போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட ஃபேன்ஸ் கூட அவங்களோட விஷஸ் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய கப்பிள்ஸ் pregnancy லிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இதே போல பல ட்ரெண்டிங் நியூஸை நம்ம cine samugam சேனலை நீங்க பாக்குறதுக்கு Subscribe பண்ணிக்கோங்க.